أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله كفى والصلاة والسلام على نبينا مصطفى صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மீண்டும் ஒரு ரமலானிய காலை பொழுதிலே மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் எல்லோரையும் சந்திக்க கிடைத்ததிற்கு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகையில் ஆன்மீக ஔடதம் என்று பெயரிடப்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே மூன்றாவது அமர்விலே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். எனவே இரண்டு மிக முக்கியமான ஔடதங்கள் சம்பந்தமாக பேசினோம். ஒன்று, பிரார்த்தனைகள் எப்படி தீர்வுகளாக அமையும் என்ற விடயத்தை பார்த்தோம். அதே போன்று அல்லாஹோடு தனிமையில் உறவாடுதல், அதற்கு பின்னால் இருக்கின்ற பிரதிபலன்களை நாங்கள் இரண்டாவது அமர்விலே பார்த்தோம். இன்றும் மிக முக்கியமான ஒரு அம்சத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதனை பார்ப்பதற்கு முன்னர் நாங்கள் பொதுவான ஒரு அம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எங்களுக்கு தெரியும், எங்களோட பௌதீக உடல் கட்டமைப்பு, அதே போன்று எங்களோட உடல் அல்லாஹுத்தால் அருளாக தந்திருக்கின்ற எங்களோட பிசிக்கல் ஸ்ட்ரக்சர், எங்களோட பொடி பார்ட்ஸ், அதே போன்று எங்களோட கண்ணுக்கு விளங்குற இந்த உடல் கட்டமைப்பை போல எங்களுக்குள்ளுக்கால கண்ணுக்கு விளங்காத இன்னும் 4 கட்டமைப்புகள் உள்ளுக்கால இருக்கு. அதில் ஒன்று நாங்கள் சொல்லுவோம் கல்ப், எங்களோட உள்ள. இரண்டாவதாக சொல்லுவோம் நஃப்ஸ், மூன்றாவதாக சொல்லுவோம் எங்களோட மனசாட்சி, நாலாவதாக சொல்லுவோம் எங்களோட ரூஹ், அல்லாஹுக்கு எங்களுக்கு இருக்கின்ற ரூஹ். இந்த நஃப்ஸும் மனசாட்சியும் உண்டு. முதலாவது கல்ப், இரண்டாவது நஃப்ஸ், மூணாவது ரூஹ், நாலாவது அக்கல். நான் திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துகிறேன், மிக முக்கியமான ஒரு விடயம்ன்றதால. எங்களோட பௌதீக கட்டமைப்பு, பொடியில சில பார்ட்ஸ்கள் எங்களோட கண்ணுக்கு விளங்குது. அதே மாதிரி எங்களுக்குள்ள அல்லாஹு தாலா கண்ணுக்கு விளங்காத மிக முக்கியமான சில உறுப்புகளை வச்சிருக்கின்றார். அதுல ஒன்று கல்ப், உள்ள, இரண்டாவது அக்கில், எங்களோட சிந்தனை, மூன்றாவது எங்களோட நஃப்ஸ், மனசாட்சி, நாலாவது எங்களோட ரூ.
அதாவது அல்லாஹ். இப்படி நான்கு விடயங்கள் எங்களுக்குள்ள அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றார். உண்மையில் இந்த நான்கு விடயங்களையும் தூய்மைப்படுத்த, இந்த நான்கு விடயங்களையும் தூய்மைப்படுத்துவோம். குறிப்பாக சொல்லுவோம், சிந்தனை தெளிவுன்றது மிக முக்கியமான ஒரு அம்சம். சிந்தனை தெளிவை ஏற்படுத்திக் கொள்ளணும்னா நாங்கள் தொடர்ந்து லேர்ன் பண்ணணும், படிக்கணும். அதே மாதிரி உள்ள தஸ்கியத்து கல்ப், உள்ளத்தை தூய்மைப்படுத்துறது. உள்ளத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு மிக முக்கியமாக அமைஞ்சிருக்கிற ஔடதங்களை தான் இப்ப நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி மூன்றாவது விஷயம் நப்ஸ், மனசாட்சி. மனசாட்சியை நப்ச எங்களோட மனசாட்சியை நாங்கள் களங்கம் இல்லாம வச்சு கொண்டிருக்கணும்டா எங்களோட வாழ்க்கையில நிறைய பண்பாட்டு பெருமானங்கள், பண்பாடுகள் ஆக்டிவ் ஆகும். அதனூடாக எங்களோட மனசாட்சி தூய்மையாகும். அடுத்த மிக முக்கியமான விடயம்தான் அல்லாட ரூஹ். அல்லாட ரூஹ் தூய்மையாகிற நிறைய அம்சங்கள் இருக்கின்றன. அதுல குறிப்பாக சொன்னா நன்மை செய்வதற்காக அல்லாட ரூஹ் தூய்மையாக வைத்துக் கொள்ளும். அப்ப இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். ரெண்டாவது, எங்கட இந்த பௌதீகத்துல விளங்குற இந்த பார்ட்ஸ், இந்த பொடி பார்ட்ஸுக்கும் விளங்காத எங்களுக்கு அல்லாஹ் தாலா வச்சிருக்கின்ற இந்த நான்கு அம்சங்களுக்கும் ஆழமான தொடர்பு இது. ஆழமான அம்சங்கள் இது. அப்ப அந்த உள்ளுக்கு அல்லாஹு தாலா விளங்காம வச்சிருக்கின்ற அந்த நான்கு அம்சங்களையும் சரியாக ஒரு மனிதன் பேணணும்டா கண்ணுக்கு விளங்குற எங்களோட பௌதீக உடல் கட்டமைப்புல சில வேலைகள் நடக்கும். உதாரணமா சொல்லுவோமே, நாங்கள் தொழுகிறோம், என்ன செய்யறோம்? அங்க அசைவுகள் எங்களோட பொடியில ஸ்ட்ரக்சர்ல சில அசைவுகள் நடக்கும். அதனூடாக எங்களோட தொழுவதனூடாக எங்களோட ரூ தூய்மைப்படுத்தப்படுது. ரைட், எங்களோட பொடி அங்க அசைவு நடக்கும். நாங்க லேர்ன் பண்றோம். ரைட், பார்வை புலங்களை, சிந்தனை புலங்களை குவியப்படுத்தி நிறைய விஷயங்களை படிச்சுக்கிறோம். அதனூடாக எங்களோட சிந்தனை தெளிவு ஏற்படுது. சரியா? அப்ப நாங்க சொல்ல வர விஷயம் என்னன்னா, பிசிக்கல் பொடி ஸ்ட்ரக்சர், பொடிக்கும் கண்ணுக்கு விளங்குற எங்களோட இந்த பார்ட்ஸுக்கும் விளங்காம எங்களோட அல்லாஹு தாலா வைத்திருக்கின்ற அந்த அந்த நான்கு அம்சங்களுக்கும் இடையில் ஆழமான தொடர்பு கொண்டு இருக்குது. இந்த பின்புலத்துலதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற மூன்றாவது ஆன்மீக ஔடதத்தை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். குறிப்பாக எங்களுக்கு தெரியும், எங்களோட பௌதீக உறுப்புகளை நாங்க ஃபோக்கஸ் பண்ணி சில ஆக்டிவிட்டீஸ்கள்ல ஈடுபட்டா அது பல வகையான திருப்பங்களை மாற்றங்கள்ல எங்களுக்குள்ளார ஏற்படுத்துறத பார்க்கிறோம். சரியா? ரைட். அப்ப இந்த புரிதலோட இன்றைக்கு நாங்க படிக்க போற மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் கல்ப, உள்ளத்தை மிக தூய்மையாக வச்சுக்கொண்டாதான் உள்ளம் ஹாப்பி ஆயிடும், ரைட்? உள்ளம் அமைதியாக இருக்கும். அப்ப உள்ளத்தை தூய்மைப்படுத்தல் என்ற ஒரு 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 அம்சத்துக்குள்ளாலதான் நாங்க பார்க்கிற இந்த ஆன்மீக ஔடதங்கள் வருது. ரைட். அப்ப நாங்க இன்றைக்கு பார்ப்போம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துற இன்னொரு மிக முக்கியமான ஒரு ஒரு ஆக்டிவிட்டி ஒன்று, ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் ஒன்று. பல பொழுது எமது எங்கள்கிட்ட எங்களோட மூதாதையர்கள்ட்ட அதிகமாக இருந்த ஒரு பழக்கம் இன்றைக்கு எங்களுக்கு அது அரிதாகி போயிட்டு, நாங்க கணக்கெடுக்காம இருக்கிறோம் அல்லது நாங்க செய்யாம இருக்கிறோம். ரைட். அதுதான் எங்களோட நாவசைவு. ரைட். நாவ அசைக்கிறது, நாவ இயக்கத்துல வச்சு கொண்டிருக்கிறது. அது என்ன நாவசைவு, நாவ இயக்கம்? எனக்கு தெரியும், அல்லாஹ் தாலா சூரத்துல் அலால ஒரு அற்புதமான ஒரு கட்டளை வந்து இருக்கிறார். சூரத்துல் அலால. ரைட். என்ன கட்டளைண்டா எங்களுக்கு தெரியும், ஃபஸப்பிஹ் பி இஸ்மி ரப்பிகல் அஸீம். சரியா? ஃபஸப்பிஹ், சாரி, சூரத்துல் வாக்கியால அல்லாஹ் தாலா 74வது வசனத்துல ஃபஸப்பிஹ் பி இஸ்மி ரப்பிகல் அஸீம், மகத்துவமிக்க உங்களோட ரப்புட பெயரை கொண்டு துதி பாடுங்கோ, கூப்பிடுங்கோ, அசையுங்கோ, அட்டி மனசிலிருந்து அலைங்கோ சொல்லி அல்லாஹ் தாலா தஸ்பீஹ் என்று சொல்லி ஒரு அம்சத்தை அடையாளப்படுத்துறான். அதே மாதிரி தான் நீங்க தெரியும் சூரத்துல் அலால் சப்பிஹ் ரப்பிக்கல் அலா, உங்களோட உயர்ந்த மகத்துவமிக்க கண்ணியம் பொருந்திய உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கின்ற உங்களோட ரப்ப தஸ்பீஹ் செய்ங்கோ, அழைப்பு விடுங்கோ, நாவ அசைங்கோ, நாவ அசைச்சு கொண்டே இருங்கோ, தஸ்பீஹ் செஞ்சு கொண்டே இருங்கோ சொல்லி அல்லாஹ் தாலா ஒரு அற்புதமான ஒரு கட்டளை இருக்கிறார். சரியா? அப்படின்னா இந்த தஸ்பீஹாத்துகள் அல்ல இந்த தஸ்பீஹோடு சம்பந்தப்பட்ட ஒரு அல் குர்ஆன் சுன்னா சொல்ல வருகின்ற இந்த வசனங்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல எடுத்து நோக்கினா அங்க ஒரு ஆச்சரியமான மெசேஜ் ஒன்று இருக்கு. புதினமான ஒரு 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 ஃபைண்டிங் ஒன்று போய், அதாவது உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களும், சரியா, மரம் மட்டங்களாக இருக்கலாம், பூச்சி புழுக்களாக இருக்கலாம், கடல் வாழ் உயிரினங்களாக இருக்கலாம், தரையில் இருக்கின்ற உயிரினங்களாக இருக்கலாம், எல்லா படைப்பினங்களும் சதா 24 மணித்தியாலமும் அல்லாஹுவ தஸ்பீஹ் செஞ்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஒரு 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 முடிவுக்கு போய் ஒரு ஒரு மெசேஜ் அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப தஸ்பீஹ் செய்யறது வந்து ரைட், ஒரு அசைவு இயக்கம், ஒரு அசைவு ஒன்றை வெளிப்படுத்துறது. ரைட், அல்லாஹுவை துதி பாடுறது. ரைட், அட்டி மனசிலிருந்து அல்லாஹுவை கூப்பிடுறது, அல்லாஹுவை அழைக்கிறது, அல்லாஹுட நாமத்தோடு சம்பந்தப்படுகின்ற அம்சங்களை வெளிப்படுத்துறது. நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த உலகத்தில் உள்ள அத்தனை படைப்பினங்கள் அல்லாஹு தாலா படைச்சு வச்சிருக்கின்ற கண்ணுக்கு விளங்குற விளங்காத சிறிய பெரிய கடல் இருக்கின்ற தரையில் இருக்கின்ற எல்லா படைப்பினங்களும் சதாவும் மிஸ் ஆகாம நிமிஷத்துக்கு நிமிஷம் செகண்டுக்கு செகண்ட் தஸ்பீஹ் இருப்பதாக அல்லாஹ் தாலா சொல்றான். பெரிய ஒரு அற்புதமான விஷயம், பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயம். அதை அல்லாஹ் தாலா சொல்லிட்டு சொல்றான், நீங்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ங்கோ. உங்களோட நாவை அசைத்து அசைத்து அல்லாஹ்வை துதி பாடிக்கொண்டே இருங்கோ என்ற ஒரு அம்சத்தை சொல்றேன். அப்ப நான் இந்த தஸ்பீஹ் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்ல வர மெசேஜ்ல ரெண்டு வகையான தஸ்பீஹாத்துகள் இருக்குது. ரைட், நான் பார்ப்போம். ரெண்டு வகையான தஸ்பீஹாத்துகள் இருக்குது. அதில் நான் இன்றைக்கு ஒன்றை தான் பார்க்க இன்ஷா அல்லாஹ். அதில் மற்ற பகுதியை நான் நாளைக்கு பார்ப்போம். ரெண்டு வகையான தஸ்பீஹாத்துல முதலாவது வந்து அல்லாஹ்ட புகழ துதிய அல்லாஹு அழைச்சி எங்களோட நாவுகள் ரைட் அல்லாஹுவ அழைச்சி கொண்டு அல்லாஹ்ட பெயரோடு சம்பந்தப்படுத்தி படுத்தி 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 உச்சரிச்சு கொண்டே இருக்குது. எல்லா பொழுதுகளையும் எல்லா டைம்லையும் நிமிஷத்துக்கு நிமிஷம் ரைட் செகண்டுக்கு செகண்ட் ஏனைய படைப்பினங்கள் இருப்பதை போல நாங்களும் இருக்கிறது. ரைட், ஒரு மிக முக்கியமான இது எப்போ தஸ்பீஹ்ல இருக்கிறது. ரைட், எப்போ துதி பாடிக்கொண்டே இருக்கிறது. நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லித்தாரேன் அப்படிக்கால என்னத்தை பாடணும் உண்டு, என்னத்தை சொல்லணுன்றதை நான் சொல்லித்தாரேன். ஆனா இந்த கன்செப்டை விளங்கி கொள்வோம். மிக முக்கியமான ஒரு ஆன்மீக உள்ளம் எப்போதுமே அமைதியாக இருக்கும், உள்ளம் எப்போதும் கூலாக இருக்கும், இனம் புரியாத ஒரு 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 சந்தோஷம் ஒன்றை நாங்கள் ஃபீல் பண்ணிக்கொண்டே இருப்போம். எதென்றா ரைட், இந்த தஸ்பீஹ் எப்பவும் என்கிற நாவுகள் அசைஞ்சு கொண்டே இருக்கும், நாவுகள் உச்சரிச்சு கொண்டே இருக்கும், நாவுகள் கூப்பிட்டு கொண்டே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், நாவு அசைறது என்பது வெறுமனே அசைவு மட்டுமல்ல, அது போய் கல்பை தாக்குது, கல்புக்கு ஒரு மெசேஜை கொடுக்குது, கல்பு பக்குவப்படுது, கல்பு தூய்மைப்படுத்தப்படுது. ரைட், அது எங்களுக்கு ஔடதமாக மாறுது. ரைட், ஔடதமாக மாறுது. ரைட், தஸ்பீஹாத்துகள். ரைட், ஜிக்ர் ஔராதுகள் என்றது ஒன்று, தஸ்பீஹாத்துகள் என்றது இன்னொன்று. அதுல தஸ்பீஹாத்துக்குள்ளுக்கால வார ரெண்டு பிரதான விஷயமே இருக்கு. அதுல ஒன்று அல்லாஹ்வோட புகழ்ச்சியோடு சம்பந்தப்பட்டது. இரண்டாவது இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கேட்டு நாம சேர்க்கிறது. நாங்க நாளைக்கு பாவ மன்னிப்போடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். ரைட். அப்ப நீங்க சொல்ற ரூம்ல 17வது 18வது வசனம்தான் சரியா? காலை பொழுதிலும் மாலை பொழுதிலும் பகல் பொழுதிலும் இரா பொழுதிலும் வானம் பூமியில் உள்ள அத்தனை படைப்புகளும் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துது, அல்லாஹ்வோட துதி பாடுதுன்ற, அல்லாஹ்வை புகழ்ந்து தள்ளுதுன்ற விஷயத்தை அந்த வசனம் எங்களுக்கு மெசேஜா சொல்லுது. ரைட். அந்த வசனத்துல பின்னணியில நின்று நாங்க பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவால உச்சரிக்கிறதுக்கு அதிகமான தஸ்பீஹாத்துகளை சொல்லி தந்திருக்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியா? நான் இங்க ரெண்டு அடையாளப்படுத்துறேன். கட்டாயம் நீங்க ஒவ்வொரு செகண்டுக்கு செகண்ட், நிமிஷத்துக்கு நிமிஷம் எங்க நாவு உச்சரிச்சு கொண்டே இருக்கணும். எங்க நாவு தஸ்பீஹ் செஞ்சு கொண்டே இருக்கணும். நாங்க தஸ்பீஹ் டூல்ஸை யூஸ் பண்ணினாலும் பிரச்சனை இல்லை, ஏதாவது தஸ்பீஹ் மணி அதை யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, கையால எண்ணி எண்ணி செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. எப்படியோ முக்கிய முகிம் என்னன்னா எங்களோட நாவுகள் உச்சரிச்சு கொண்டே இருக்கணும், நாவுகள் என்ன வெளிப்படுத்தி கொண்டே இருக்கணும், நாவால் அந்த பெயர்கள் அழைக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். பாருங்க, அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், இரண்டே இரண்டு கலிமாக்கள் இருக்கின்றன. சரியா? ரெண்டே இரண்டு நாவுகள் வெரி சிம்பிள், தகீலத்தானி ஃபில் மீசான். ஆனா அல்லாட தராசுல அது சரியான பாறை, நாவுக்கு மிகவும் இலகுவானதும் அல்லாட தராசிக்கு மிக பாரமுமான. அதே மாதிரி ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹுக்கு நிச்சயம் விருப்பம் அந்த ரெண்டு கலிமா. சரியா? மூணு விஷயம் பாருங்க. ஒன்று, நாவுக்கு மிகவுமே அது என்னதான் சிம்பிள், ரைட்? மீசான்னா கடுமையான பார். இரண்டையும் தாண்டி அல்லாஹுக்கு நிச்சயம் விருப்பமான ஒரு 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 தஸ்பீஹ் உண்டு. சரியா? அது எங்க எல்லாருக்கும் தெரியும். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இதை நாங்க தொடர்ந்து உச்சரிச்சு கொண்டே இருக்கோம். சமையல் அறையில் இருந்தாலும் சரி, பெட்ரூம்ல இருந்தாலும் சரி, படித்து கொண்டிருந்தாலும் சரி, நடந்து கொண்டிருந்தாலும் சரி, இதை வார்த்தை சும்மா ஓட்டோ எங்க வாயில வந்து கொண்டே இருக்கும். அதான் 24 மணி நேரம் தஸ்பீஹ்ல என்ற அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இந்த கலிமாவை பாடமாக்கி வச்சுக்கோங்க. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். அல்லாஹ் தஆலா நிச்சயம் தூய்மையானவன், அவனுக்கு தான் எல்லா புகழும். ரைட். அல்லாஹ் தஆலா மகத்துவம் மிக்கவன் கருத்துல வார்ந்த தஸ்பீஹ். ரைட். இதை நாங்க உச்சரிச்சோனும், உச்சரிச்சு கொண்டே இருப்போம். ரைட். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு மிக முக்கியமான ஒரு ஹதீஸ், அஹப்புல் கலாமி இலல்லாஹி அர்பஅ, அல்லாஹ் தஆலாவுக்கு மிச்சம் விருப்பமான 4 கலிமாக்கள் இருக்கு. இதுல வந்து சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிச்சம் தூய்மையானவன் சொல்லி சொல்றது. வல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொல்லி சொல்றது. வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இலாஹ் இல்லைன்னு சொல்லி சொல்றது. சரியா? அதே மாதிரி வல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் சொல்லி சொல்றது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த கலிமாக்கள், இந்த இப்ப நான் சொல்ற இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை நான் சும்மா அசை போட்டு கொண்டே இருக்கும். சரியா? ஃபோக்கஸ் பண்ணி நசை போடணும், உண்மை போட வேணும். சரியா? இதை செஞ்சு பாருங்க, உள்ளமா அப்படியே அமைதி அடைஞ்சிட்டு போகும். எங்களை நடத்தைகள் ஒழுங்காகும், எங்களோட நாவு அடக்கமாகும், நாவுக்கு ஒரு கட்டமைப்பு, ஒரு டிசிப்ளின் இருந்து வரும். சரியா? அப்ப இன்றைக்கு நாங்க படிச்ச முக்கியமான விஷயம், மிக முக்கியமான ஆன்மீக மௌத்தம், எல்லா வகையான மனப்பிரச்சனைக்கும் மூல பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த தஸ்பீ. சரியா? அதாவது தஸ்பீ கொண்ட நாங்கள் ஏற்கனவே நிறைய பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தஸ்பீகும் ஒரு ஆன்மீகம் அவுடர். சரியா? எங்களை நாவுகளால் இவைகள் உச்சரிச்சு கொண்டே இருக்கிறது. சும்மா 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 நாள அசைச்சு கொண்டே இருக்கிறது, அசை போடுவோம் சொல்லுவோம். ரைட்? அப்ப நாங்க எங்களோட நாவுகளால் அசைச்சு கொண்டே இருக்கிறது. அப்ப இதுல நான் ரெண்டு மிக முக்கியமான தஸ்பீ சொல்லி தந்தேன். ஒன்று சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி அலீம். அடுத்தது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர். சரியா? இவைகளை இன்றைக்கு நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க. இந்த நோம்பில் இது பழக்கமாகினா அடுத்த மாதங்கள்லாம் சிம்பிளா வந்துடும். அப்ப நீங்க இன்றைக்கு ஃபோக்கஸ் பண்ணி, இன்றைக்கு நாள் இன்றைக்கு நோம்புல ஃபோக்கஸ் பண்ணி இந்த இதெல்லாம் இன்னும் நிறைய தஸ்பீஹா தேடுகிறேன். இதெல்லாம் இன்னும் ஏராளமானவைகள் இருக்கு. நான் இது புகாரி முஸ்லீம்ல வந்திருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமானதுகளை தான் சொன்னேன். நீங்க சும்மா ஒரு நாம சுற்றி கொண்டே இருக்கு. விழிப்பளிக்கிற டைம் எல்லாம் சொல்லி 24 மணி நேரம் தஸ்பீஹ் போடும். ஏன்னா இந்த எல்லாமே தஸ்பீஹ் இருக்கு. ஏன் எங்களுக்கு கேட்கல? சரியா? இப்போ நாங்கள் செஞ்சு பார்ப்போம், இல்லம் அமைதியாகும். அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் நல்ல ஒரு பாலிப்பு என்ற பிரார்த்தனையோட இன்றைய அமர்வை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சரியாக 6 மணிக்கு மீண்டும் சந்தித்து தஸ்பீஹில் அடுத்த பகுதியை பார்ப்போம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.